தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் விஜய் தனது சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பை வெளியிடக்கூடும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் ஆண்டுக்கு ஒரு முறை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த வேண்டும் என விதிமுறை உள்ளது. அந்த வகையில் கடந்த அக்டோபர் மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெறும் இந்த பொதுக்குழு கூட்டம் காலை 10 மணிக்கு தொடங்கினால் காலை 7 மணி முதல் கட்சியினர் அனுமதிக்கப்பட உள்ளனர். கட்சியின் விதிமுறைப்படி 15 நாட்களுக்கு முன்பு தேதி அறிவிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் தபால் மூலம் தனித்தனியாக அழைப்புதல் அனுப்பப்பட்டுள்ளது. தலைமை கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என மொத்தம் 2150 பேர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலை 10 மணிக்கு தொடங்கும் கூட்டம் நண்பகல் 1 மணி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, அரசு ஊழியர்கள் போராட்டம், இருமொழிக் கொள்கை, தொகுதி வரையறை உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் குறித்து தீர்மானங்கள் கொண்டுவரப்பட வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக 15 முதல் 20 தீர்மானங்கள் கொண்டுவரப்படலாம் என கூறப்படுகிறது. கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் பொதுக்குழுவை தொடர்ந்து பூத் கமிட்டி மாநாடு நடைபெறும் என தெரிவித்த நிலையில் அதற்கான தேதியை அறிவிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் கட்சியின் பணிகளை தீவிரப்படுத்துதல் தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்கள் அடுத்த கட்டமாக தங்களுடைய மாவட்டங்களில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் விரிவான அறிவுரையை விஜய் வழங்குவார் என கூறப்படுகிறது. விஜயின் கடைசி திரைப்படத்தின் ஷூட்டிங் ஏப்ரல் மாதத்துடன் முடிவடையும் நிலையில் அவரின் சுற்றுப்பயணம் குறித்தான ஒரு சமிக்ஞையும் வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.